Hi hello friends, welcome to Revathy Sriram Vlogs. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் வந்து விருந்துக்கு போக போகிறோம். என்ன விருந்து?
என்ன விருந்துனா
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே.
மேரேஜ் முடிஞ்ச பிறகு
கல்யாணம் முடிச்சிட்டு விருந்து வைப்பாங்கல்ல, அந்த விருந்துக்கு போறோம். எங்க போறோம்னா எங்க அம்மாய் வீட்டுக்கு.
ஸோ
அம்மாய் வீடுனா பாட்டியோட வீட்டுக்கு.
ஆமாம்
அங்க வந்து எங்க தாய் மாமன் வந்து விருந்து வைக்கிறாங்க.
ஆமாம்,
ஸோ அதுக்காக கிளம்பிட்டோம், லஞ்சுக்கு கிளம்பிட்டோம்.
கிளம்பிட்டோம். ஆமாம், அதுக்கு தான் போக போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து அதை பற்றி தான் இருக்க போகுது.
என்னோட அவுட்ஃபிட் காட்டுங்கப்பா.
இப்போ மேடம் வந்து ரெடி ஆகிட்டாங்க, நானும் ரெடி ஆகிட்டேன். இருங்க காட்டுறேன். இதான் மேடமுடைய ட்ரெஸ்ஸு, எப்படி இதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஐயா, நல்லாவே இல்லைல்ல.
இது என்னுடைய ட்ரெஸ்ஸு, இது எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
வர்ற மாதிரி வர்ற மாதிரி.
ஆனால் கமெண்ட் பண்ணா இல்லை, நீங்கள்
ஓகே, நாங்க போயிட்டு வீடியோ
இருங்க, நான் என்னை பற்றி பேச உன்னை பற்றி நான் சொன்னேன்ல, என்ன இது, நான் எப்படி இருக்கேன்னு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள்.
டைம் ஆயிடுச்சு.
மெயினாக எனக்கு பண்ணுங்கள், உங்களுக்கு பண்ணுறையோ பண்ணலையோ. ஸோ டைம் ஆயிடுச்சு, நாங்கள் கிளம்பிட்டோம். டூ வீலரில் தான் போகிறோம். இங்கேருந்து ரேவதி வீட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து உங்கள் பாட்டி வீட்டுக்கு போகிறோம். ஸோ அதான் டைம் ஆயிடுச்சு, ரொம்ப டைம் ஆயிடுச்சு.
ஆமா, பாய்.
சரி கிளம்புறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக விருந்து பற்றினதாக இருக்க போகுது. ஸோ வீடியோ கண்டிப்பாக பாருங்கள்.
ஓகே,
பின்னாடி ஒருத்தர் வந்திருக்காரு, இவர் தான், அவர் யாரு தெரியாது.
அவரை மறைச்சுக்கிட்டாரு, அவர் எடுக்க வேண்டாம்.
ஏ லைட்டு திரும்ப, லைட்டு திரும்ப
இதுதான் ரெண்டு பேருக்கும் கடைசி எச்சரிக்கை. எனக்கு நல்லதோ இல்லையோ, உங்களுக்கு நல்லது இல்லை.
வெக்கப்படுறாரு, அதனால அவர் வரமாட்டாரு. கூடிய சீக்கிரத்தில் அவரை நம்ம வீடியோவில் கொண்டு வந்துருவோம்.
A few moments later.
பாத்தீங்களா, இவ்வளவும் நாங்க சாப்பிட்டு எழுந்துக்கணுமா, சாப்பிட்டு திரும்ப கூப்பிடுறோம். ஒருத்தர் வந்து இங்க முடியாம சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு, ரொம்ப நேரமா ஸ்லோவா சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஹலோ, நாங்க சாப்பிட்டு எங்க மாமி வீட்டுக்கு வந்துட்டோம். மாமி வீடுனா ரொம்ப தூரம் இல்ல, மேல வந்துட்டோம். சார் பாருங்க, ஃபுல்லா சாப்பிட்டுட்டு எழுந்துக்கவே முடியாம ஒருத்தர் இருக்காரு.
ஆமா, இருந்தா
எப்படி இருந்தது எல்லாமே?
வேற லெவல் எல்லாமே.
ஆமா, எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. எங்க மாமி சூப்பரா சமைப்பாங்க, அதனால நல்லா இருந்தது எல்லாமே. ஓகே, இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இங்கெல்லாம் சாப்பிட்டு டயர்டா படுத்துக்கிட்டு இருக்காங்க.
எல்லாரும் ஒரு ரவுண்டு சாப்பிட்டு
ஷோபி,
இந்த அம்மா பாருங்க,
சாத்து, என்ன பண்ற நீ?
சாப்பிட முடியும் உண்ட மயக்கத்துல இருக்கிறாங்க.
சாப்பிட்டு அவங்க படுத்துட்டாங்க. அந்த அம்மா ஓகே, நெக்ஸ்ட்.
சரி, சாத்துமா கிட்ட கேளு, எப்படி இருந்தது சாப்பாடுன்னு.
சாப்பாடு எப்படி இருந்துச்சு
என்னென்ன சாப்பிட்ட? என்னென்ன சாப்பிட்ட சொல்லு ஃபர்ஸ்ட்.
சொல்லு.
நல்லா இருந்தது சொல்லு. இட்லி சொல்லு.
இல்ல.
இட்லியா? இட்லியா சாப்பிட்டேன்.
இட்லி இல்ல, பிரியாணி.
பிரியாணி, இடியாப்பம்,
பிரியாணமா?
பிரியாணி, இடியாப்பம், செட்டிநாடு மட்டனா சிக்கனா தெரியல அது.
பிரியாணி.
அப்புறமா வந்து
என்னன்னே தெரியாம சாப்பிட்டுக்கிற மட்டன் அது.
நான் சொல்றேன் என்ன டிஷ்னு, ப்ரானு, அப்புறமா மீன், அப்புறமா சிக்கன் 65, அப்புறம் எக்கு, அப்புறமா குலோப் ஜாமுன் சொல்லிட்டேன்.
எக்கு ஃப்ரை, எறா ஃப்ரை.
அப்புறம் வேற என்ன,
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
நெட்லி வந்து ஃப்ரை பண்ணியிருந்தாங்க. இந்த பீச் சைடில் வச்சுருப்பாங்கள்ல, இந்த மாதிரி ஒரு அந்த மிளகா அந்த மசாலா போட்டு நல்லா இருந்தது. அவ்வளோதான். மேலே வந்துட்டோம். கீழே எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்துட்டோம். சரி,
A few moments later.
Hello, நாங்கள் வந்துட்டோம் நியூ காஸ்டியூமோட.
ஆமா, இதுதான்.
இதுதான் எங்களுக்கு எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸு. நான் இருங்க, என்னோட அவுட்ஃபிட் காட்டுங்க.
கொஞ்சம் தூக்கி பண்ணிங்க.
இருங்க ஒரு நிமிஷம். இதுதான் என்னோட அவுட்ஃபிட், எங்கள் வீட்டில் எடுத்து கொடுத்தது. நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? நான் அவரோட ட்ரெஸ் காட்டுறேன்.
இந்த வடச்சென்னை படத்துல வருவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கேரக்டர் மாதிரி தோணுது.
இல்லை, நல்லா தான் இருக்கு.
நம்ம என்னவோ நினைச்சோம், நம்ம மச்சான் இப்படி ஆயிடுச்சு.
நான் ஒன்று சொல்லணும்னு நினச்சேன் ஃபர்ஸ்டே. ஃபர்ஸ்ட் இவர் ஒரு ஷர்ட் போட்டிருந்தார்ல, அது வந்து நான் வந்து இவருக்கு கிஃப்ட் பண்ண ஷர்ட். நீங்க அங்க பாருங்க, கிஃப்ட் பண்ண ஷர்ட் எப்போனா எங்களோட என்கேஜ்மெண்ட் அப்போ நான் இவருக்கு கிஃப்ட் பண்ணேன்.
ஆமா ஆமா ஆமா,
அது இப்பதான் போடுறாரு, ஃபர்ஸ்ட் டைம் போடுறாரு. அதே வற்புறுத்தி போட சொன்னேன், அந்த ட்ரெஸ்ஸுக்கு கொஞ்சம் மேட்சா இருக்கும், ஐ மீன் நான் அந்த சாரிக்கு கொஞ்சம் மேட்சா இருக்கும்னு சொல்லிட்டு போட சொன்னேன். இந்த ஷர்ட் கலர் எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனா இவருக்கு ஏதோ அந்த ஏதோ படம் பேர் சொன்னாரே, அந்த படம் ஏன் அப்படி உங்களுக்கு ஃபீல் ஆகுதுன்னு எனக்கு தெரியல.
வடச்சென்னை.
ஓகே,
சரி, ஓகே, வீடியோ அப்படியே கண்டிப்பாக பாருங்க. நெக்ஸ்ட் எங்கள் வீட்டுக்கு போயிட்டு என்னன்னு சொல்கிறோம்.
வீட்டுக்கு வந்துட்டோம்.
ஆமாம், வீட்டுக்கு வந்துட்டோம். கிளம்புறப்ப சம மழை, மழை நிறைய மழை இல்லை, லைட்டாக தான் தூள்.
மழை, ரெயின் கோட் போட்டுட்டே வந்தோம் அங்க இருந்து.
ரெயின் கோட்லாம் கொடுத்தாங்க, சேஃப்டியாக தான் அனுப்பிச்சு விட்டாங்க. நாங்களும் வீட்டுக்கு சேஃப்டியாக வந்துட்டோம். வரப்ப எங்கள் வீட்டுக்கு போயிட்டு வந்தோம். எங்கள் வீட்டுக்கு போயிட்டு
ஆமா, ரொம்ப தூக்கி இருக்கு, கொஞ்சம் இறக்கு.
வரப்ப அப்படியே எங்கள் வீட்டுக்கு போயிட்டு
போயிட்டு கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொடுத்து விட்டாங்க. அதெல்லாம் கொடுத்துட்டு சாப்பாடு கொஞ்சம் கொடுத்துட்டு அப்படியே இங்க வந்துட்டோம்.
ஸோ இந்த வீடியோ வந்து எங்கள் விருந்து நல்லா, இந்த வீடியோவில் வந்து எங்கள் விருந்து எப்படி போச்சுன்னு நான் உங்களுக்கு காட்டணும். எங்களுக்கும் நல்லா போச்சு விருந்து. உங்களுக்கும் எப்படி?
எப்படி போகுது? ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருந்திருக்கும். சும்மா போர் அடிக்கும் போது அப்படியே நீங்க எங்களை பார்த்தீங்கன்னா நாங்களும் செலிபிரிட்டி ஆயிடுவோம்.
செலிபிரிட்டி. ஏய், நான் செலிபிரிட்டி தான் முன்னாடியே.
ஆமா, என்ன? சரி, இவர் வந்து சில பேருக்கு தெரிஞ்சா நீங்க கமெண்ட் பண்ணுங்க, இவர் செலிபிரிட்டியா?
தெரியுமா தெரியாதா?
இவர் ஆல்ரெடி ஒரு யூடியூப் சேனல் வச்சிருந்தாரு. அதை நீங்க பாத்துருந்தீங்கன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? இவர் நாங்க பாத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
பார்த்துருக்கோம். இவ எத்தனை கமெண்ட் வரும் பாரு.
பாத்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, பாக்காதவங்க இல்ல பாக்கலன்னு சொல்லிட்டு மொக்கையா கமெண்ட் பண்ணுங்க, ஓகேயா?
பார்த்துருப்பாங்க. என்னை பத்தி உனக்கு தெரியல, என் அருமை உனக்கு புரியல.
சரி, ஓகே.
அதான். ஸோ அந்த வீடியோ அந்த சேனல் எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதை விட பயங்கரமாக இந்த சேனலும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம Revathy Sriram Vlogs வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். இங்கே பாருமா, அங்கே டீ பார்த்துங்க.
Until then, bye from Revathy Sriram. Bye.
Bye, thank you.